Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
ஜிம்பாப்வேயில் யானைகளை கொன்று அதன் மாமிசத்தை நாட்டு மக்களுக்கு வழங்க அந்நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளது. ஜிம்பாப்வேயில் சமீப காலமாக யானைகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஆப்பிரிக்காவில் உள்ள சவன்னா யானைகளில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு போட்ஸ்வானாவில் வாழ்ந்து வருகின்றன. போட்ஸ்வானாவிற்கு பின் உலகின் இரண்டாவது அதிக யானை எண்ணிக்கையை கொண்டுள்ள நாடாக ஜிம்பாப்வே இருக்கிறது. அங்கு யானைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்படுகிறது. அதனால் அங்கு வசிக்கும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எண்ணூறு யானைகள் வசிக்கக்கூடிய இடத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது யானைகள் வசிப்பதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாக சுமார் ஐம்பது யானைகளை கொன்று அவற்றின் மாமிசத்தை மக்களுக்கு பகிர்ந்தளிக்க ஜிம்பாப்வே அரசு முடிவு செய்துள்ளது. எண்ணூறு யானைகள் வசிக்கக்கூடிய இடத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது யானைகள் வசிப்பதால் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையே மோதல் ஏற்படுவதை தடுக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு விளக்கம் கொடுத்துள்ளது. மேலும் யானைகளில் இருந்து எடுக்கப்படும் தந்தங்கள் அரசு பாதுகாக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.